Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நாம் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைசூருக்கு தாங்க வந்திருக்கோம். அதுவும் முக்கியமாக எந்த மாதிரி இடம்னு பார்த்தீங்கன்னா மைசூர்லேயே ரொம்ப முக்கியமான இடம், ரொம்ப சக்தி வாய்ந்த இடம். அது மட்டும் இல்லாமல் மைசூருன்னு பேர் வரத்துக்கு முக்கியமான ஒரு ஸ்தலம், ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்தலம் அப்படின்ற ஒரு கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ மைசூர்லேயே ரொம்ப பிரபலமான ஒரு கோயில்னால் சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயில் வந்து ரொம்ப பிரபலமான ஒரு கோயில். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைசூர்லேருந்து ஒரு சுமார் ஒரு 13 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. Mysore வரவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போகாமல் திரும்பி ரிட்டர்ன் போகவே மாட்டாங்க. அப்படி ஒரு பிரபலமான ஒரு கோயில்னே சொல்லலாம். இப்போ நம்ம மைசூர்லேருந்து கிளம்பிட்டோம். மைசூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 கிலோமீட்டர்ஸ். ஸோ டோட்டலாக வந்து ஹில் ஸ்டேஷனாக இருக்கும். நீங்கள் போகிறது செம்ம வைபோடு இருக்கும். ஃபுல்லாக க்ரீனிஷ், ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு வைபாக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணும்போது செம்ம ஹாப்பியாகவும் இருக்கும், செம்ம குஷியாகவும் இருக்கும். Because of வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குளு குளு குளுன்னு இருக்கும் நீங்கள் போகும்போது எப்பவுமே. ஸோ அந்த ஒரு விஷயம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். இந்த கோயிலுக்கு நீங்கள் போகணுன்னா Mysore இறங்கிட்டு மைசூர்லேருந்து நீங்கள் வந்து கால் டேக்ஸி எடுத்துக்கலாம், பஸ்ஸும் இருக்குது. இல்லை லோக்கல் பைக்கு, உங்கள் லோக்கல் பைக் இருந்தாலும் சரி நீங்கள் பைக் எடுத்துன்னு போகலாம். ஸோ அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. பார்க்கிங் வசதி பயங்கரமாக இருக்கும். இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மலை உச்சி வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக வந்து ஒரு 3500 அடி உயரத்தில் தான் இந்த வந்து கோயிலே அமைஞ்சிருக்கு. இது ரொம்ப பிரபலமான ஒரு விஷயமே கூட. ஏன்னா 3500 அடிக்கு மேலே இருக்குன்னா அப்போ எவ்வளோ ஹைட்டில் இருக்கும்னு பாருங்கள். பஸ் வசதி லாஸ்ட் வரையும் கோயில் அடிவாரம் வரையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஸ் வசதியும் இருக்குது, டாக்ஸி வசதியும் இருக்குது. ஸோ மேலே கோயிலிருந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா அடிவாரத்தில் ஒரு பெரிய நந்தியும் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டு தான் மேலே வந்து நீங்கள் கோயிலை தரிசனம் பண்ணுறதுக்கு போகிற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா சாமுண்டீஸ்வரி அம்மன் வந்து துர்க்கை வடிவத்தில் இருப்பாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு வடிவம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ ஒரு கோயில்னால் மாரியம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போது சாமுண்டீஸ்வரன் ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு அவதாரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ இங்கே வந்து மைசூரில் சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயில் வந்து துர்க்கை வடிவில் இருப்பாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த துர்க்கை அம்மன் வந்து பார்த்திங்கன்னா Mysore அரசனுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதோட சிறப்பு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mysore வர ஐ மீன் வந்து மைசூருன்ற பேருக்கே வந்து பார்த்திங்கன்னா 51 சக்தி பீடங்கள் உள்ளது அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. 51 சக்தி. ஸோ மைசூரில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக நிறைய ஸ்தலங்கள் தான் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 17ஆம் நூற்றாண்டில் தான் இந்த கோயில் வந்து கட்டியிருந்தாங்க. இதை இவ்வளோ சிறப்பம்சங்கள் வந்து இந்த கோயிலுக்கு இருக்குது. நான் சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான், ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் லைக் ரொம்ப நோட் பண்ண விஷயங்கள் மட்டும் தான் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த மைசூருக்கு வர பேர், இந்த பேர் ஏன் மைசூருன்னு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாஷாசுரனை வந்து வதம் செய்ததாக வந்து இந்த மைசூரில் நம்பப்படுது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊருக்கு மைசூர்னே பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ ஹிஸ்ட்ரிகள் நிறைய இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து இந்த கோயிலில் வந்து நீங்கள் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கேட்டு அப்படியே நம்ம போனோம்னா கண்டிப்பாக கோயில் அடிவாரத்துக்கே வந்துட்டோம். ஸோ நிறைய ஹிஸ்ட்ரிகள் நிறையா சொல்லுவாங்க. நீங்கள் டாக்ஸியில் போகிறீங்க அப்படின்னா, டூரிஸ்ட் கைடாக போகிறீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ பார்க்கிங் வசதியெல்லாம் அல்டிமேட் வேறு லெவலில் வந்து பார்க்கிங்லாம் பண்ணியிருந்தாங்க. நான் கூட எதிர்பார்க்கல. ஸோ எல்லா இடத்துலையும் இருக்கிற கோயில் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சோம். போனால் என்ட்ரன்ஸே வந்து பார்க்கிங் தான். ஸோ நீங்கள் கார், பைக் எது எடுத்துன்னு போனாலும் அங்கே சேஃப்டியாக வந்து பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோயில் அடிவாரத்துக்கு போனீங்கன்னா வார்ம் welcome மாதிரி எல்லா கோயில் முன்னாடியும் போனீங்கன்னா அந்த ஒரு ஸ்மெல், அந்த கோயிலுடைய ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அது ஸ்மெல் பண்ண முடியும் உங்களால். ஸோ சின்ன சின்ன படிக்கட்டுகள் தான் இருக்கும், ரொம்ப லாங்கெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸ் அவ்வளோதான் நீங்கள் வாக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அங்கே பூஜை பண்ணுறதுக்கான பூ, தேங்காய் அதெல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ஸ்பெஷலாக பார்த்த விஷயம், தேங்காய் பூ அதில் வந்து பார்த்திங்கன்னா தாமரை பூ வச்சுருந்தாங்க. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நாங்கள் போய் பார்க்கும்போது என்னடா இது, நம்ம எப்போவுமே தேங்காய் பால் வெத்தலை பாக்கு ஊதுவத்தி இப்படி தான் எடுத்துகிட்டு போவோம். இங்கே தாமரை வேறு வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு அது கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்பெஷலாக இருந்தது. ஸோ கொஞ்சம் படிக்கட்டு தான். காலையிலேயே போனீங்கன்னாலே பயங்கர கூட்டமாக இருக்கும். போக போக ஃபுல் ரஷ்ஷாக இருக்கும். எல்லா டைமும் பார்த்தீங்கன்னா கூட்டம் பயங்கரமாக இருக்கும் இந்த இடத்துல. அண்ட் அதே மாதிரி சிறப்பு தரிசனம் ஆல்மோஸ்ட் வந்து கியூ இல்லாமல் நீங்கள் சீக்கிரமாக போய் பார்க்கணுன்னா ஒரு ஆளுக்கு 200 ரூபா அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு ஆள் நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னா 200 ரூபா என்ட்ரன்ஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் கோயில் போய் சேர்ற வரையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடைகள் தான், ஃபுல்லாக கடைகள் பயங்கரமாக இருக்கும். திங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற கடை, ஜூஸ் கடை எல்லாமே அங்கங்கே தான் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே வந்துட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் போகும்போது வாங்கிட்டு போகிறதுக்கு அவ்வளோ திங்ஸ் இருக்குது. நீங்கள் அதை பார்த்துட்டு போகிறதுக்கே உங்களுக்கு டைமிங் வந்து அவ்வளோ டைமிங் தேவைப்படும். ஏன்னா அவ்வளோ கடைகள் இருக்குது, அவ்வளோ நிறைய மைசூருடைய புகழ், மைசூருடைய ஃபேமஸ், மைசூரில் என்னென்ன கிடைக்கும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து இங்கே வந்து வச்சுருந்தாங்க. காஸ்ட்டும் ஓரளவுக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் பேரம் பேசி வாங்கினீங்கன்னா இன்னும் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். ஸோ அடிவாரத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா 13 கிலோமீட்டர் தான். நீங்கள் வந்து பார்க்கிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிட்ட ஒரு 200 மீட்டர்ஸ் தான் இருக்கும், வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் அந்த செப்பல் எல்லாமே கீழே விடணும், பார்க்கிங் அணையணும், நீங்கள் மேலே வந்தே விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஸோ இந்த கோயிலை பொறுத்தவரையும் காலையிலேருந்து 12 மணி வரையும், அதுக்கப்புறம் 2 மணிலேருந்து ஓப்பன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. செவ்வாய் வெள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம்னா மதிக்கவே முடியாது, அந்த அளவு கூட்டமாக இருக்கும். நீங்கள் எப்போவுமே ஏர்லியாக போகிறது ரொம்ப நல்லது. காலையிலேயே போயிட்டீங்கன்னா ஓரளவுக்கு கூட்டம், அதே மாதிரி வெயில் வந்து இங்கே வந்து ஓப்பன் பிளேஸாக இருக்குது இல்லைங்களா, ஸோ வெயிலும் அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ மலை உச்சியில் இருக்கிறதுனால கொஞ்சம் வெயில் தாக்கமும் இருக்கும். அதனால் நீங்கள் காலையிலே போயிடுறது ரொம்பவும் நல்லது. அதுதான் வந்து போயிட்டு ரிட்டன் அவ்வளோ கூட்டத்தில் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் ரிட்டன் வீட்டுக்கு வர்றது கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய இது. ஸோ செம்ம கூட்டம், செம்ம க்ரௌடாக இருக்கும். அண்ட் வெளியவும் தரிசனம் பண்ணலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா க்யூவில் நின்று உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் வரத்துக்குள்ளே சாயந்தரம் ஆகிடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அண்ட் நீங்கள் அதே மாதிரி அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்னதானமும் போட்டிருப்பாங்க. நீங்கள் அதையும் வந்து நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். உள்ளே என்ட்ரி ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கோபுரம் நல்லா தெரியும். ஸோ கோபுரத்தை பார்க்கும்போது, உச்சி கோபுரத்தை பார்க்கும்போது வேறு லெவலுக்கும் மெய் செலுத்துரும், அந்த அளவு இருக்கும். ஸோ நம்ம எந்த ஒரு கோபுரத்துக்கு போனாலும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கட்டியிருப்பாங்க, இதோடைய கலைநயம் எப்படி இருக்குது, அந்த காலத்துலேயும் இப்படியெல்லாம் கட்டியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயம். இந்த காலத்தில் இப்படி ஒரு விஷயம் கட்ட முடியலையே அப்படின்ற மாதிரி எனக்கும் ஒருக்குள்ள ஒரு ஏக்கம்தான். நான் போன நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் வேறு உச்சி கரெக்டாக இருந்துச்சு. அந்த கோபுரத்தை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மேலே கரெக்டாக சூரியன், அது மேலே சூரியன் கரெக்டாக கோபுரத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலாக இருந்துச்சு. அதவே ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தோம். செமையாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது பா வேறு லெவல்ரா அப்படின்ற மாதிரி எங்களுக்கே ஒரு புல்லரிச்சு போயிடுச்சு, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து Mysore போனீங்கன்னா இந்த ஒரு கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மனசில் வச்சுருக்கீங்களோ அதை வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஸோ நம்பினா நம்புங்க, அவ்வளோதான் ஒரு விஷயம். ஸோ நல்ல ஒரு கூட்டம். இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு நாங்களும் போய் உள்ளே போய் தரிசனம் பண்ணிவிட்டு ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நாங்களும் வெளியே வந்துட்டோம். ஏன்னா இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா Mysore தெளிவாக எல்லா இடத்துலையும் சுற்றி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரிப் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்தது ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம நிறைய பிளேஸ் போயிட்டுனா இந்த இடத்துக்கு வர்றது ரொம்ப ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். ஏன்னா நம்ம நான்வெஜ் சாப்பிட்டோம்னா கோயிலுக்கு போக முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு நாங்கள் இடத்த ஒரே ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கோயிலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆரம்பித்த ஒரு இடம் தான். ஸோ பயங்கரமான ஒரு வைப் இடம். இந்த இடத்துக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எனர்ஜி, நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்ட் இருந்தது. ஸோ இதுதான் நமக்கு தேவை. எங்கே இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் மைண்ட் இருந்தாவே போதும். நம்ம என்ன வேணால் செய்யலாம், ஏது வேணாலும் செய்யலாம். அதுவும் ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து ஃபுல்லாக எல்லோ வித்து ஒயிட் இருந்தது. எல்லோ வந்து பார்த்தா அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது அந்த வெயிலுக்கு. அதுவும் அதை பார்த்துட்டு நாங்கள் ரொம்ப நேரம் வேறு வெளியே வேறு உக்காந்துட்டோம். நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ நீங்களும் Mysore பக்கம் போனீங்கன்னா இந்த கோயிலை பார்த்துட்டு உங்களுடைய கருத்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னே இந்த கோயிலுக்கு போயிருந்த அனுபவம் இருந்தால் உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோ நம்ம டெய்லியும் போட்டிருக்கோம். அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களிடம் இருந்து விடைபெறுவது Cine Times Babu. வாழ்க வளமுடன் எல்லாருக்குமே. Once again thank you and thank you so much. Thank you guys. மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.